ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த ஆறாம் இடத்துல போய் கிரகங்கள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து நிதானமா செயல்பட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ ஒரு சில விஷயங்கள் உண்டு, இதை நம்ம சொல்லலாமான்னு தெரியல, பட் இருந்தாலும் இதை சொல்ல வேண்டிய தன்மை உண்டு. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட ஐந்தாம் இடமே சனி தான். ஸோ அந்த முடிஞ்சு போனது தேவையில்லாத விஷயங்களை பேசி லவ்ல வந்து ப்ராப்ளம் கிரியேட் பண்றதும் உங்க தான். ஸோ இது வந்து ஒரு பக்கத்துல இருக்கவங்களோட பேசி பழகினா கூட இவங்களாம் ரொம்ப பொசசிவா சென்சிட்டிவா ஃபீல் பண்ணுவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஏற கட்டிடும். இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ்னாலேயே வந்து இவங்களோட லவ்க்குள்ள பிரச்சனை வரும். துலாம் தான் வந்து இருக்கிறதுலே சூப்பரான ஒரு ராசி. நம்ம சொன்ன மாதிரி துலாம் வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றவங்க. இவங்களெல்லாம் பிடிக்காத யாராவது இருப்பாங்க? இவங்களுக்கு வந்து என்னன்னா, இந்த துலாமை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலயும் என்னென்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்கன்னா, ஒண்ணு ஒண்ணே ஒண்ணு ஒரு விஷயம் என்னன்னா அன்பா இருக்கணும்.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு என் கூட ஒரு ஸ்பெஷலான ஒரு கெஸ்ட் இருக்காங்க. காதல் மற்றும் குடும்ப சிறப்பு ஜோதிடர் ஈஸ்வரி மேம் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்ப்பா.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கன்னி ராசிக்காரங்களுக்கு வேலண்டைன்ஸ் டே எப்படி இருக்கு மேம்?
நிச்சயமா அது கன்னி ராசி எடுத்துட்டோம் அப்படின்னா காலச்சக்கரத்திலே ஆறாம் இடம் சொல்லக்கூடியது கன்னி. கன்னினாலே ரொம்ப யூனிக். இவங்க ஒரு மாதிரியான ஒரு ஆள். எப்படின்னா ஜாலி டைப்பு, எல்லாமே ரொம்ப வேற மாதிரி கொண்டு போகக்கூடிய ஆள்.
ஆமா,
கிரியேட்டர்ஸ். கிரியேட்டராக இருக்கணும்னா என்ன பண்ணணுங்க, நிறைய விஷயங்களை தேடிட்டே இருக்கணும்.
தேடிட்டே இருப்பாங்க.
அது மாதிரி கிரியேட்டராக இருக்கக்கூடிய நபர்கள் தான். ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசி தான் சுக்கிரன் நீச்சம் அடையக்கூடிய நிலை உண்டு.
ம் ம்
பொதுவாகவே புதன் சுக்கிரன் இணைவு இருந்தாலே வந்து இவங்க தான் காதலில் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய காதல் தோல்விகளை சந்திச்சவங்களும் இவங்க தான். நிறைய காதல் புரிஞ்சுக்கணும். ஸோ ஒன்றுக்கு மேற்பட்ட காதல்களுக்குள்ள போய் லாக் ஆகுறது இல்லைங்க.
<laughs>
படிக்கும்போதே அது ஆமாம், பிளே பாயும் ஒண்ணுங்க தான்.
பிளே பாயா இருக்கிறது.
நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, மேம் ஒரு ஆள் கூட செட் ஆகலை, நீங்கள் என்னன்னா எங்களை பிளே பாயின்னு சொல்றீங்க.
<laughs>
என்னங்க செய்யறது, எந்த வயசுல வரணுமோ அந்த வயசுல வரமாட்டேன்ருச்சு. அந்த வயசுல திரும்பி பார்க்கல, இன்னைக்கு வந்துட்டு திரும்பி பார்த்து என்னங்க பிரயோஜனம்? பல பேருக்கு இப்படி ஒரு காதல்களும் மலரக்கூடிய தன்மை உண்டு. ஸோ பொதுவாக சுக்கிரன் நீச்சம் அப்படின்னாலே வந்து உங்களுடைய ஏழாம் இடத்துல சுக்கிரன் உச்சமாகக்கூடிய நிலை உண்டு. ஸோ இந்த ராசியினுடைய அதிபதிகள் இருக்காங்கல்ல, புதன் உச்சமாகிறாரு, சுக்கிரனுடைய நீச்சமாகக்கூடிய தன்மை, இந்த ரெண்டு ராகுமே பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய ஆறாம் இடத்துல இருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா ஆறாம் இடத்துல இந்த சுக்கிரனும் புதனும் ஒரு இணைவா இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ராகு கூட இருக்காரு. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் வந்தாச்சு. அதான் வந்து சூரியன் வந்து அடுத்து ஒரு மூணு நாள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாயும் வந்துடுவார். கிட்டத்தட்ட இத்தனை கிரகங்களுடைய சேர்க்கையுமே பார்த்தீங்கன்னா ஒன்றா இருக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அதே மாதிரி ஏழாம் இடத்துல வந்து சனி இருக்கார். ஏழாம் இடத்துல சனி கிட்டத்தட்ட இந்த சனி வந்து இவருடைய ராசியை பார்க்கறதுனால இவங்களுக்கு பல பேருக்கு இந்த முன்னாடி பின்னாடின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது கொஞ்ச நாள் வந்து ஸ்ட்ரகிள் போராட்டம் இருக்கும்.
ம்.
அப்புறம் வந்து பார்க்கும்போது திருமணங்கள் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பேச்சுவார்த்தை நடக்கும். நான் சொல்ல முடியாது, முன்னாடி எப்பவுமே கல்யாணத்துக்கு முன்னாடி என்கேஜ்மெண்ட்டு இதெல்லாம் முடிச்சு கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க, பேசி புரிஞ்சு பழகிக்கோங்க, அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைம் பீரியடாக இருக்கிறதுக்கான அமைப்பு. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த ஆறாம் இடத்துல போய் கிரகங்கள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து நிதானமாக செயல்பட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா சனி பார்வைப்படுது, அதனால சக்ஸஸ் ஆகிடும். அதுக்கு முன்னாடி இப்போ ஒரு சில விஷயங்கள் உண்டு, இதை நம்ம சொல்லலாமான்னு தெரியல, பட் இருந்தாலும் இதை சொல்ல வேண்டிய தன்மை உண்டு. ஒரு வீட்டுக்கு பொண்ணு பார்க்க போயிருப்பாங்க, அக்காவோட தங்கச்சி நல்லா இருக்கு, எனக்கு தங்கச்சி ஓகேன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா?
ஆமா.
அந்த மாதிரி அமைப்பெல்லாம் நடந்துடும். முடிஞ்ச அளவுக்கு இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
கவனமா இருக்கணும்.
நமக்கு இந்த நான் வந்து ஒரு பொண்ணை பார்த்துட்ருக்கேன், பட் அந்த பொண்ணை தான் நான் பார்த்துட்டு, எனக்கு பிடிச்ச பொண்ணு அந்த பொண்ணு, பட் அது பக்கத்தில் இருக்க பொண்ணு நான் என்னை தான் அவர் பார்க்குறான்னு நினச்சி பே புரிஞ்சுக்கிச்சு. இந்த தவறான புரிதல்கள் நிறைய வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ நீங்கள் எதை பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணக்கூடிய ஆட்கள் சரியாக போய் தவறான பாதையை போயிடக்கூடாது. கரெக்டான ஆள் யார், நீங்கள் டேரெக்டாக ப்ரொப்போஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா இதெல்லாம் வந்து நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வரக்கூடிய காலகட்டம்.
கரெக்ட்.
அதனால இதில் கவனமாக இருக்கணும். ஏன்னா இப்போ ஒரு ரெண்டு பிள்ளைங்க ஒன்றா போகுது, ஒரு பையன் பார்க்குறான், இந்த பிள்ளைய பார்க்குறான் அந்த பிள்ளைய பார்க்குறான்னு தெரியுமா?
ரெண்டு பேருக்கும் ஒரு குழப்பமா இருந்துட்டே இருக்கும்.
குழப்பம் இருக்கும் இல்லையா?
ஆமா.
நான் இத்தனை நாள் என்ன பார்க்குறேன்னு நினச்சிட்டு இருந்தேன், லாஸ்ட்டில் ஏன் நீ நீ என் ஃப்ரெண்டை பார்த்துருக்கேன் எனக்கு தெரியாது. இதுலேருந்து என்னென்னா அந்த லவ் பண்ணுற பொண்ணுட்டே போய் நான் அவளை விரும்புகிறேன்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய வலி வேதனை.
கஷ்டமா இருக்கும்.
நிச்சயமா அது மாதிரியான நிலைகள்லாம் இருக்கும். இதனால இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ பொதுவாகவே வந்து காதல் சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நிலை சனியினுடைய பார்வை ஏழாம் பார்வை படுறதுனால ஒரு ஸ்ட்ரகிள் போராட்டம் இருக்கும், ஆனால் சக்ஸஸ் ஆகிடும், அதில் எதுவும் மாற்றம் கிடையாது.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பத்தாம் இடத்துல குரு இருக்கிறதுமே சரி, இவங்களாம் வந்து வே நிறைய பேருக்கு அந்த வேலையில் வேலை பார்க்குறோம், வேலை பார்க்குற இடத்துல பழக்கம் வந்துச்சு அது மாதிரிலாம் சொல்லுவாங்க, கொலீக்ஸாக இருக்கிறது இந்த மாதிரியான.
கொலீக்ஸா இருக்கா?
பட் ஆறாம் இடம்ன்றது மறைவு ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் இதனுடைய அதிபதிகள் எல்லாம் சேர்ந்து இருந்து ஒரு சக்ஸஸ் கொடுத்தே ஆவாங்க. பட் அது வந்து உங்களுக்கு நல்லதாக இருக்கோ கெட்டதாக இருக்கும், ஒரு போராட்டம் பண்ணாலும் ஜெயிச்சிருவோன்ற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரியான தன்மைகள்லாம் வந்து கண்ணியில் இருக்கவங்களுக்கு உண்டு. எப்பவுமே வந்து இந்த முடிஞ்சு போன விஷயத்தெல்லாம் திருப்பி ரீஎன்ட்ரி கொடுத்து பேசி பழகி அது ஒரு பஞ்சாயத்து இருக்கக்கூடிய ஆட்களும் தான் இதில் விஷயத்துல கவனமாக இருங்கன்னு உங்களை சொல்லிக்கலாம்.
மேம், இப்ப கன்னி ராசிக்காரங்க அவங்களுக்கு வேலண்டைன்ஸ் டே எந்த அளவுக்கு அவங்களுக்கு பாசிட்டிவா இருக்க போகுது? அதே சமயத்துல என்ன கலர் உடை அணிஞ்சிட்டு போனா அவங்களுக்கு வந்து சக்சஸ்ஃபுல் ஆகும்?
நிச்சயமா கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட ஐந்தாம் இடமே சனி தான். ஐந்தாம் இடம்ன்றது மகர வீடாக வரக்கூடிய தன்மை. ஸோ அந்த முடிஞ்சு போனது தேவையில்லாத விஷயங்களை பேசி லவ்ல வந்து ப்ராப்ளம் கிரியேட் பண்ணுறதும் உங்க தான். ஸோ இதனால நாவடக்கம் அவசியம்ன்றதை ஃபர்ஸ்ட் உங்க மைண்டில் வச்சுக்கோங்க ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம் இடமே குரு. குரு வந்து பத்துல இருக்கார். ஸோ அந்த நிறைய வந்து வேலை செய்கிற இடத்துல பேசுறது பழகுறது இதெல்லாம் இருக்கும். இவங்க ஒரு பொசசிவ் ஃபீலுன்றது உங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
ம்.
பொதுவாகவே வந்து இந்த கன்னியில பிறந்தவங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்க அப்படின்னா அது ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து ரொம்ப இன்வால்வ் ஆயிடுவாங்க. டிடெக்டிவ்னு சொல்லியிருக்கோம், தேடல் இருக்கக்கூடிய ஆட்கள்னு சொல்லியிருக்கோம். ஏன் என்ன பிரச்சனை ஏது எதுக்குன்னு ரொம்ப அலசி ஆராயக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ இது வந்து ஒரு பக்கத்தில் இருக்கவங்களோட பேசி பழகினா கூட இவங்களாம் ரொம்ப பொசசிவாக சென்சிட்டிவாக ஃபீல் பண்ணுவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஏற கிடைக்கும். இவங்களுக்குமே இந்த அளவுக்கு மிஞ்சின அமுதமும் நஞ்சுன்றதை இவங்களோட மைண்ட் செட்டில் வச்சுக்கணும். ஒரு அன்புன்றது துரிதமான அன்பாக இருக்கணுமே தவிர்த்து ஃபேக்கான அன்பாக இருக்கக்கூடாது. ஏன்னா இவங்களுடைய ஐந்தாம் இடத்துல வந்து உங்களுக்கு குரு நீச்சம் முடியாது, தேவையில்லாத அவமானம் அசிங்கம் வரும்.
ம்.
கூட இருக்கவனாலே பஞ்சாயத்து இல்லை. என் ஃப்ரெண்டு ஒருத்தவன் போனான், அவன் கூட போய் நான் நின்றுருந்தேன். லாஸ்ட்டில் அவன் அவன் பண்ண தப்புக்கு நான் தானே அனுபவிச்சேன். அப்போ இந்த பொண்ணுகிட்ட வந்து நீ தானே அந்த இடத்துல நின்ன அப்படின்னு ஒரு கெட்ட பேர் வாங்குமா இல்லையா? ஸோ இந்த மாதிரி அவமானமாக அசிங்கம்லாம் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ்னாலேயே வந்து இவங்களோட லவ்க்குள்ள பிரச்சனை வரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸாக கட் பண்ணிடுங்க. பொண்ணு பார்க்க போகணுன்னா கூட சரி, ஃப்ரெண்ட்ஸை கூட்டு போகாமல் இருக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு.
<laughs>
இந்த டைம் பீரியடில் உங்களோட ப்ரொபோசல் அப்படிங்கிறத ஒரு அன் ஒரு துரிதமான அன்பாக அழகாக நீங்கள் பிஹேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு ப்ராப்ளம் வரப்போகிறது கிடையாது. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு பிங்க் கலர் யூஸ் பண்ணுறது ரொம்ப சூப்பர். இந்த டைம் பீரியடில் ஒரு பிங்க் பிங்க் கலரும் அந்த மாதிரி சாம்பல் நிற கலர் வந்து ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. கருநீலம் சொல்லுவோம் இல்லையா, அந்த நீல கலர்லேயே வந்து கருநீலம் அந்த மாதிரியான கலர்ஸில் இருக்கக்கூடிய கிஃப்டாக வாங்கி கொடுக்கலாம், ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம், என்ன வேணாலும் சரி.
ம்.
இது ஒரு மாதிரி பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப பிடிக்கும்.
துலாம் ராசிக்காரங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த வேலண்டைன்ஸ் டே எப்படி இருக்க போகுது?
நிச்சயமா. அதாவது துலாம் தான் வந்து இருக்கிறதுலே சூப்பரான ஒரு ராசி. நம்ம சொன்ன மாதிரி ரிஷபமும் துலாம் வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றவங்க. இவங்களெல்லாம் பிடிக்காத யாராவது இருப்பாங்களா? நிச்சயமா யாரை பார்த்தாலுமே வசீகர தோற்றம்ன்ற மாதிரி அமைப்பு இருக்கும். நிறைய பாருங்க, ஒரு ஈர்க்கக்கூடிய ஆஹ் ஒரு நிலை வந்து இவங்களை பார்த்தோன்னே இருக்கும், வைப் இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா. ஒரு சிலர் போய் பார்க்கும்போதே இவங்க ரொம்ப எப்படிதான் அவங்களாம் அழகா இருக்காங்க, கடவுள் எங்களால கொஞ்சம் அழகாவும் அறிவாகவும் படைச்சிட்டாங்க, அதான் நாங்க படுற அவஸ்தை இருக்கேன்னு சொல்லி புலம்பக்கூடிய பிள்ளைகளும் இவங்க தான். ஏன்னா பொதுவாகவே வந்து சுக்கிரன் ஆதிக்கம் ஏழாம் இடம் கலத்திர ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறப்போ ரொம்பவே அழகான இயல்பானவே பார்த்தீங்க அப்படின்னா இவங்கெல்லாம் வந்து ஒரு யூனிக்கான யூனிக்கான ஆட்கள்னு சொல்லலாம். இவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க வந்து துலாம் ராசியை யாரை கல்யாணம் பண்றாலும் சரி, ரிஷபத்தை யாரை கல்யாணம் பண்றாலும் சரி, அவங்களாம் கொடுத்து வச்சவங்க. ரொம்ப ரொமான்டிக்கா எப்பவுமே ஹாப்பியாக வச்சுட்டு அவங்களோட பார்ட்னரை பார்த்து பார்த்து வச்சுப்பாங்க. பட் அவங்களுக்கு வந்து புரிஞ்சுக்கிற பார்ட்னர் வரணும், அதான் முக்கியம். அது அது புரிஞ்சுட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேற லெவல். இல்லை அப்படின்னா ஒரு கஷ்டம் தான். இவங்களுக்கு வந்து என்னன்னா இந்த துலாமை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலையும் என்னென்னா எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்கன்னா ஒன்று ஒன்றே ஒன்று ஒரு விஷயம் என்னென்னா அன்பாக இருக்கணும், ரொம்ப வந்து ஒரு கேரிங்காக பார்த்துக்கிறது. ஏன்னா சனி உச்சமடைகிறார், அந்த கேரிங் பேம்பரிங்க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ம், ம். ம், ம், ம்.
அதே மாதிரி சூரியன் நீச்சமாக சூரியன் நீச்சமாகுது இல்லையா, உங்களுக்கு வந்து அந்த அதிகார தோரணையில பேசுறது பிடிக்காது. நீ என்னப்பா அப்படின்னு கேட்கறதுக்கும் என்ன அப்படின்னு கேட்க வித்தியாசம் இருக்கு. ஸோ இந்த என்னன்னு கேட்குற ஆளை பிடிக்காது, என்னப்பான்னு கேட்டிங்கன்னா இறங்கி போகக்கூடிய ஒரு ஆள். இவங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே வந்து இந்த காதல் அப்படிங்கிறத காதலை காதலிக்கக்கூடிய நபர்கள் அந்த அந்த வார்த்தைக்கே வந்து ரொம்ப பிடிக்கக்கூடிய ஒரு நிலை இவங்களுக்கு உண்டு. அது ஏன் அப்படி இயல்பாகவே இருக்கு அப்படின்னா இவங்களுடைய அந்த ராசியினுடைய அதிபதியே வந்து சுக்கிரன். ஸோ சுக்கிரனாலே வந்து மகிழ்ச்சி, சந்தோஷம், ஒரு மாதிரி கலகலப்பாக வச்சுக்கிறது. கா ஒரு காஸ்டியூம் வாங்கினா கூட சரி, இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, நிறைய எல்லாம் இல்லைங்க, சாதாரண ஒரு ட்ரெஸ் போட்டால் கூட அவ்வளோ அழகாக இருக்கும். மேக்கப்புன்றது சும்மாவே இயற்கையாகவே அழகு. லைட்டாக மேக்கப் பண்ணால் எப்படி இருக்கும் பாருங்க, சும்மாவே அழகாக இருக்கக்கூடிய நபர்கள்.
ம்.
நிறைய வந்து கலைத்துறையில சாதிக்கக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களா தான் இருப்பாங்க. இந்த கலைத்துறைன்னு போனாலே புரிஞ்சுக்கோங்களேன், எல்லா கூட இயல்பாக பழகுவாங்க. இது எங்கேயாவது ஒத்து வருமா? நிறைய பாட்டாளர்களோட ப்ராப்ளம் வர்றதுக்கு காரணம் என்னன்னா, ஏய் நீ எதுக்கு இதை பண்ண? நிறைய ஆட் ஷூட்டு ஆட் ஷூட்டாக இருக்கட்டும், ஃபிலிம் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், எதுவும் இந்த மாதிரி தன்னை வந்து தன்னுடைய அழகு அழகால ஒரு பணம் சம்பாதிக்கக்கூடிய நிலை இருக்கலாம்.
சம்பாதிக்கக்கூடிய முகத்தை பயன்படுத்தக்கூடாது.
முகத்தை பயன்படுத்தியோ, அதே மாதிரி பேச்சு திறன், இவங்களாம் வியாபாரம் செய்வாங்க. ஒரு விஷயத்தை கொடுத்துட்டோம்னா சூப்பராக வியாபாரம் பண்ணுவாங்க. ஏன்னா த சின்னமே வந்து பார்த்தீங்கன்னா தராசு.
ம்.
அப்போ நிறைய கஸ்டமர்ஸ் கூட பழகக்கூடிய நிலை இருக்கும். நிறைய பேருடைய மக்கள் மத்தியில பிரபலமாக இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே துலாத்துல இருக்கும். இவங்க இவங்க ரொம்ப ஃபெமிலியரான ஃபேஸ் அப்படின்றது தெரியும்.
ம்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக இவங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருப்பாங்களா? நம்ம ஆளுக்கு எப்படிங்க இருக்கும்?
ம்ஹ்ம்.
நீ எப்படி அவங்களெல்லாம் ஒன்று நான் ரசிக்கலாம், தப்பு இல்லை. அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பொசசிவ் ஃபீல் இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஏன்னா இவங்களோட ஐந்தாம் இடமே பார்த்தீங்க அப்படின்னா கும்பம், கும்ப ராசியாக இருக்கும்.
ம்.
அப்போ ஐந்தாம் இடம்ன்றது காதல். இவங்களுடைய காதல் எப்படி இருக்கணும்னா ரொம்ப வந்து ஒரு பாக்ஸ்குள்ள ஒரு ஒரு பாக்ஸ்குள்ள என்ன போட்டு வச்சிருக்கோன்னே தெரியாது. அது மாதிரி ரொம்ப அழகா வச்சு ஒரு பதுக்கி வைக்கிற மாதிரி வச்சிருப்பாங்க. புதையல் எப்படி தோண்டி புதைச்சி வச்சிருக்கோம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க.
ஆமா.
பெருசாக வெளிப்படுத்திக்க மாட்டாங்க. அவங்களுடைய ஃபேமிலி இதெல்லாம் வந்து லவ் லைஃபாக இருக்கட்டும், என் என்னோட லவர் அப்படிங்கிற மாதிரி வெளிப்படுத்த, அதை வெளிப்படுத்தணுன்றதை அவங்க எதிர்பார்ப்பாங்க.
ம். ம்.
இல்லை இவங்க வெளிப்படுத்துறது அவங்களுக்கு பிடிக்காது. இப்படிதான் இருக்கும் ஆப்போசிட்டா. நீ நான் பண்றேன்றது நமக்குள்ளே இருக்கட்டும், நீ எதையும் யார்ட்டையும் சொல்லிக்காத, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட ஷேர் பண்ணக்கூடாதுன்றதை நினைப்பாங்க. இவங்க வந்து அது அதெல்லாம் டமட்டம் பண்ணுவாங்க, அது பிடிக்காது. இந்த மாதிரி நபர்களாக இருக்கக்கூடிய அமைப்பு. இவங்களுடைய ஏழாம் இடமே பார்த்தீங்க அப்படின்னா மேஷ வீடாகும். ஸோ செவ்வாய் ஆதிக்கம். ஸோ இந்த பொதுவாகவே வந்து இது எங்கே ஆசை இருக்கோ அங்கே தான் பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரி இவங்க ரொம்ப வந்து அன்பு வச்சுட்டாங்க அப்படின்னா ரொம்ப கடிவாளம் கட்டின குதிரை தான். லட்சியத்தை லட்சியவாதிகளாக இருப்பாங்க, லட்சியத்தை நோக்கி வா வாழக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து அவங்களுடைய தொழிலுக்கு கொடுப்பாங்க, வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்கள். ஆனால் இவங்களுக்கு அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணலன்னு உங்களுக்கு கோவம்.
ம்.
துலாத்தை பொறுத்த வரைக்கும் நீ டைம் ஸ்பெண்ட் பண்ணல, நீ எப்போ பாரு உன்னோட கெரியருக்கு ஃபோக்கஸ் பண்ணுற, அதை எனக்கான ஒரு டைமை கொடு கொடுக்க கொடுக்க மாட்டுற அப்படிங்கிற ஒரு வருத்தம்லாம் இருக்கும். இது வரையும் ஒரு விஷயங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய ராசி அதிபதி இருக்கார்ல, அந்த சுக்கிரன் ஆல்ரெடி போயாச்சு. எங்கன்னா அஞ்சாம் இடத்துக்கே போயிட்டாரு. புதனும் கூட உட்காந்துருக்காரு, ராகு இருக்காரு, கிட்டத்தட்ட அடுத்த சூரியனும் வந்தாச்சு. இன்னும் ஒரே ஒரு ஆள் பெண்டிங் அப்படின்னா செவ்வாய் வந்து அடுத்து இன்னும் ஒரு நாலு நாள்ல வந்துடுவார். ஸோ இவங்கெல்லாம் வந்துட்டாங்க. இத்தனை கிரகம் ஒன்றா இருந்தால் சும்மாவே பிடிக்க முடியுமா நம்மளை? எல்லாமே சக்ஸஸ் தான்.
ஆமா.
சண்டையும் வரும், சட்டையும் கிளியும், ஆனால் விடை கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ பொதுவாகவே துலாத்துல வந்து லவ் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த டைம் பீரியட் நல்லா லவ் லவ்வாக இருக்கட்டும், பிரச்சனை இல்லாமல் இல்லை, கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஸ்ட்ரகிள் போராட்டம் இருக்குங்க. ஆனால் இவங்கெல்லாம் வந்து அவ்வளோ அழகாக காதலிக்கக்கூடிய நபர், காதலவே காதலிப்பாங்கன்னு சொல்றப்போ அவங்களோட பார்ட்னர் சூப்பராக விரும்பி பார்த்து பண்ணக்கூடிய நபர்கள், நிறைய கிஃப்ட் கொடுக்குறது, அவங்களுக்கு என்ன சந்தோஷமோ பார்த்து பார்த்து செய்கிறது, இது எல்லாமே துலாத்துல இருக்கிறவங்களுக்கு உண்டு. ஸோ இவங்களுடைய ஆறாம் இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சனி இருக்கக்கூடிய நிலை உண்டு. சனி ஆறாம் ஆறாம் இடத்துல சனி இருக்கிறப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா இந்த பழைய விஷயங்கள்லாம் ரொம்ப யோசிச்சு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி நாங்கள் பழக்கம், அதுக்கப்புறம் எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த டச்சுமே இல்லை, திருப்பி ரீகனெக்ட் வரும்.
கனெக்ட் இல்ல. ஆமா.
இந்த மாதிரியான அமைப்பில் இருக்கலாம்.
ம்.
முடிஞ்ச அளவுக்கு கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றத உங்களுக்கு சொல்லிக்கலாம். அதே மாதிரி சக்ஸஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைச்சிடும்.
ம்.
பட் ஆனால் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் போராட்டம் இருக்க செய்யும். ராகு இருக்காது இல்லை, ராகு என்ன பண்ணுவார், கொத்தி கொத்தி பதம் பார்ப்பாருன்ற மாதிரி அந்த மாதிரி நிலைகளும் இருக்கிறதுனால ஆனால் சக்ஸஸ் தான். ஏன்னா துலாத்தை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி ராகு வந்து பிரம்மாண்டம். இவங்கெல்லாம் ஒரு லவ் ப்ரொபோஸ் பண்ணுறது கூட எப்படி ப்ரொபோஸ் பண்ணுவாங்கன்னா, சிவகார்த்திகேயன் சார் ஒரு படம் கூட பார்த்துருப்போம், ஒரு விசில் அடிச்சோடனே அப்படியே லைட்லாம் எரிஞ்சு ரெமோன்னு ஒரு படம் வந்திருக்கும்.
ரெமோ. ஆ.
ரொம்ப பிரம்மாண்டம், அவங்களோட லவ் ப்ரொபோசலே வந்து வேற மாதிரி இருக்கும். பட் ஆனால் அது வந்து அவர் கொடுத்தாருன்ற மாதிரி சொல்லுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, எதை செஞ்சாலும் பிரம்மாண்டமாக செய்யறது, யாருமே பண்ணாத மாதிரி நான் கல்யாணம் பண்ணணும், யாருமே பண்ண லவ் ப்ரொபோஸ் பண்ணாத மாதிரி நான் பண்ணணுன்ற மாதிரியான நிலைகள்லாம் இவங்ககிட்ட இருக்கும் துலாத்தை பொறுத்த வரைக்கும். அது ஏதோ ஒரு கனெக்டட்னு வச்சுக்கலாம். ஆஹ் ஆனால் ரொம்ப பழ பாரம்பரியம் விடாமல் பழ பழமையில் புதுமைவாதின்னு சொல்லலாம் அவங்கள. அந்த பழமையும் மறக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைகள்லாம் கனெக்டடாக ஒரு ஒன்று லவ் பண்ணிட்டோமா, அதில் நிறைய தோல்விகள் செஞ்சோமா, கரெக்டாக பண்ணும்போது சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா அப்படி பார்த்து பார்த்து உங்களோட பார்ட்னர் வச்சுக்கோங்க. எப்பயுமே ஹாப்பியாக இருக்காங்க, எப்படா அவங்க மட்டும் ஹாப்பியாக இருக்காங்கன்னு நம்ம பொறாம போகணும். அந்த மாதிரியான ஒரு நிலைகள் இருக்கும். நிறைய பேருக்கு கரெக்டாக பார்ட்னர் அமையாம தான் காதல், காதல் தோல்வி, ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் இதெல்லாம் போகக்கூடிய அமைப்பு. ஸோ இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் கொடுக்க போகுது. ஸோ ஒன்றும் அதை பற்றி ஒரே பண்ண வேணாம். ஏன்னா அதிபதியே போய் அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்க, உங்களுடைய ராசி அதிபதி அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்காரு. குரு வேற பார்க்கக்கூடிய நிலைகளும் நல்லா இருக்கு. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு இருக்காரு. சூப்பர். எல்லாமே வந்து ஓவரால் நல்லா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கவலையப்பட வேண்டாம். சக்ஸஸ் அப்படின்றத எழுதி கையில கொடுத்துடலாம்
ஓகே. இப்போ இவங்க ப்ரொபோஸ் பண்ண போறாங்கன்னா இவங்களுக்கு எந்த அளவுக்கு பாசிட்டிவ் சாத்தியமா இருக்கு மேம்? இவங்க என்ன கலர் உடை அணிஞ்சு போகலாம்?
நிச்சயமா. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகக்கூடிய டைம் இருக்கு. கரெக்டான காதல் இருக்கணும். பழைய காதல் வந்து ஆல்ரெடி நான் லவ்ல ஓடிட்டு இருக்கேன், இன்னொரு காதல் ரீஎன்ட்ரி கொடுக்கணும், அதுக்கு ப்ரப்போஸ் பண்ணிட்டீங்கன்னா மாட்டிப்பீங்க. ஸோ நல்ல காதலாக இருக்கும் பட்சத்தில் பிரச்சனை கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நீல கலர், இளம் நீலம் சொல்லக்கூடிய, அதாவது ஸ்கை ப்ளூ கலரும் சரி, அதே மாதிரி ஒரு பிங்க் கலர், இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு தன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
கண்டிப்பா மேம். இவ்வளவு நேரம் எங்களுக்காக அழகா விளக்கம் கொடுத்ததுக்கு நன்றி மேம்.